டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நன்றியப்பா, நன்றி தகப்பனே. விண்ணக தந்தையே, அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி இருந்த ஆராதனை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனைக்குரியவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் தாயும் தந்தையும் ஆனவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபைகளை நிரப்புகிறவரே, உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் பரிசுத்தர், நீர் தூயவர் தகப்பனே ராஜா. அரசருக்கெல்லாம் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. நன்றியப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. துதியின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. துதிக்கு பாத்திரரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அக்கினி சுவாலை போன்ற கண்களை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. விண்ணகத்தை விட்டு மண்ணகம் எங்களுக்காக இறங்கி வந்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தேவனாக இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய வார்த்தை எங்களுக்கு உணவாக கொடுக்கிறவரே அப்பா, எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே தகப்பனே, மீண்டும் ஒரு விசை கூட தகப்பனே ராஜா, இதோ இந்த இரவு நேரத்துல தகப்பனே எங்களை ஒரு குடும்பமாய் ஒன்று கூட்டினீரே அப்பா, உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. எங்களை தெரிந்தெடுத்தது தெரிந்தெடுத்த ஜனமாக எங்களை தெரிந்தெடுத்தீர் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, உம்முடைய கரம் எங்கள் குடும்பங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை தகப்பனே எங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் தகப்பனே அப்பா, இதோ இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோமே தகப்பனே, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவுதான் தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நாங்கள் நிர்மூலமாகாமல் நிலைத்து நிற்பது உமது கிருபை தகப்பனே ராஜா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. வார்த்தையானவரே, உம்மை ஆராதிக்கிற சத்தியமானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஜீவனானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, என் மீது சினம் கொண்டு என்னை கண்டியாதேயும், என் மீது சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே, என்னை குணமாக்கியருளும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின, என் உயிர் ஊசலாடுகின்றது. ஆண்டவரே, இந்நிலை எத்தனை நாள்? ஆண்டவரே, திரும்பும், என் உயிரை காப்பாற்றும், உமது பேரன்பை முன்னிட்டு என்னை மீட்டருளும். நன்றியப்பா. அப்பா, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே ராஜா. திருப்பாடல் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு முடிய உள்ள இறை வார்த்தைகளை அப்பா நாங்கள் தியானிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் மீது சினம் கொள்ளாதையும் தகப்பனே ராஜா, எங்களை கண்டியாதையும் தகப்பனே ராஜா, எங்கள் குற்றங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க தகப்பனே ராஜா. அப்பா, உமக்கு விரோதமாக பிறருக்கு விரோதமாக தகப்பனே எங்களுடைய சொல்லால சிந்தனையால செயலால தகப்பனே நாங்கள் செய்த எல்லா குற்றம் குறைகளையும் மன்னிங்க தகப்பனே ராஜா.
நாங்கள் செய்கிற பாவங்கள் எங்கள் பிள்ளைகள் மேல் பிள்ளைகள் மேல் விழாதபடி தகப்பனே ராஜா, உம்முடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. என் தேவன் நீர் மன்னிப்பின் தேவன் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய பாவங்களை நிமித்தமாக தகப்பனே ராஜா நாங்கள் பலவித கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் பாவங்களை எங்களுக்கு உணர்த்துங்க தகப்பனே ராஜா. எங்கள் பாவங்களை மன்னிக்க தகப்பனே மனித அவதாரம் எடுத்து தகப்பனே ராஜா எங்களை மீட்பதற்காக உமது ஒரே பேரான மகனை தகப்பனே உம்முடைய சிலுவையிலே ஒப்பு கொடுத்தீரப்பா. உன்னதரே, உத்தமரே, உன்னத பலியாக கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் மேல் இரக்கமாயிருங்க தகப்பனே. இந்த லிங்கில் உள்ள அப்பா இந்த இணைப்பில் தகப்பனே யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக அப்பா குடும்பமாய் சேர்ந்து நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ ஒவ்வொருடைய தேவையை நீ சந்திப்பீராக அப்பா. எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் தளர்ந்து போயிருக்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் தளர்ந்து போன நேரங்களிலெல்லாம் தகப்பனே ராஜா அப்பா எங்களை தள்ளாட விடாத தகப்பனை எம்மட்டுமாய் நிர்மூலமாகாமல் நிலைத்து நிற்க செய்கிறது உமது கிருப தகப்பனே ராஜா. அப்பா உங்களுடைய வார்த்தை மாத்திரம் நாங்கள் எப்போயோ எங்கோயோ செஞ்சிருப்போம் தகப்பனே ராஜா. நாங்கள் சோர்ந்து போன நேரங்களெல்லாம் ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே நீர் வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றி நிற்கிறீர் தகப்பனே. உங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவேன் என் மகனே, நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப எங்கள் குடும்பங்களை வேலி அடைத்து நீ பாதுகாத்து கொண்டிருக்கிறப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. அப்பா கர்ஜிக்கும் சிங்கம் போல சாத்தான் எங்களை விழுங்க காத்து கொண்டிருந்த போது கூட தகப்பனே அப்பா சாத்தானின் கிரியைகளை முறியடித்து தகப்பனே எங்கள் குடும்பத்தை அப்பா உடைய ரத்த கோட்டைக்குள்ள, அக்கினி கோட்டைக்குள்ள, அன்பு கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்து முத்திரையிட்டு பாதுகாத்து வருகிறீரே. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. அப்பா எங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்குகிற தேவனா இருக்கிறீரப்பா. அப்பா என் எலும்புகள் வலுவிழந்து போயிருந்த போது தகப்பனே ராஜா என் எலும்புகளுக்கு நீர் பலனை கொடுத்திருக்கிறீரப்பா. அப்பா இன்னுமாய் கூட தகப்பனே ராஜா பலவிதமான வலியால வேதனையால தகப்பனே எத்தனை நாட்கள் இந்த வேதனை என் உயிர் ஊசலாடு கொண்டுகிறதே ஆண்டவரே, எத்தனை நாட்கள் இந்த நிலை என்று கண்ணீரோடும் வேதனையோடும் பலவிதமான நோய்களினால் அப்பா மன அழுத்தங்களினால் அப்பா அந்த லிங்கில் இருந்து வேண்டிக் கொடுக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா இப்படி விலை மதிக்க முடியாத ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா எங்களை கண்ணோக்கி பாருங்க தகப்பனே ராஜா. உமது பேரன்பை முன்னிட்டு எங்களை மீட்டருளும் தகப்பனே ராஜா. நீர் எங்கள் மீது அநாத சிநேகத்தால் அன்பு செய்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. உம்முடைய அன்பால் எங்களை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து எங்கள் நோய்களை எல்லாம் அப்பா குணமாக்குங்க தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் குடும்பங்களில பிரச்சனைகளை எல்லாம் நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே ராஜா. நாங்க என்ன செய்யணும் எதை சொல்லி செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. ஒவ்வொரு இரவும் கண்ணீரால் என் படுக்கை மிதக்கின்றதே, என் கட்டில் அழுகையால் நனைகின்றதே என்று தகப்பனே ராஜா. எத்தனையோ குடும்பங்கள் தகப்பனே ராஜா அப்பா இந்த அவல நிலை, இந்த கண்ணீரின் வேதனை எனக்கு எப்போது தீரும், பலவிதமான பிரச்சனைகள், சொல்ல முடியாத வேதனைகள், என் பிள்ளைகளை குறித்த மன அழுத்தங்கள் எனக்கு அழுத்திக் கொண்டிருக்கிறது. நான் யாரிடம் சென்று சொல்வேன் என்று தகப்பனே ராஜா ஒவ்வொரு நாளும் அப்பா அவருடைய கண்ணீர்களை அப்பா அவருடைய தலையணை நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பனை நினைவு கூறுங்க அப்பா. ஒவ்வொருடைய கண்ணீரை நீர் காண்கிற தேவனாயிருக்கிற தகப்பனே ராஜா. என் பிள்ளைகளுக்கு எப்போது திருமண வரன் கிடைக்கும்? என் பிள்ளைகள் இத்தனை வருடங்கள் திருமணம் ஆகி ஒரு குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறார்களே, பலவிதமான அவமானங்களையும் கஷ்டங்களையும் அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் போகிற இடமெல்லாம் உனக்கு எப்போது குழந்தை பெறும் என்று கேட்கிற அவனில் அவநிலைகள் அவர்களுக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறதே தகப்பனே. அப்பா நீங்க இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு பெற்றோர்களின் கண்ணீரை காண்கிற தேவனாயிருக்கிறீர் அப்பா. யாருக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று என் அப்பா உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. ஆனாலும் கூட தகப்பனே ராஜா, அப்பா ஆனாலும் கூட இந்த உலகத்தில் கேட்கிறவர்களின் பிரகாரம் தகப்பனே ராஜா, அப்பா நாங்கள் மனித பலவீனர்கள் அப்பா, இதனால் நாங்கள் சோர்ந்து போகிறோம் தகப்பனே ராஜா. நீங்க எங்களுக்கு தகப்பனே ராஜா எங்களோடு கூட பேசுங்க அப்பா. எங்களுக்கு நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா துயரத்தால் என் கண் வீங்கி போயிற்று, என் பகைவர் அனைவரின் காரணமாக அந்த மங்கி போயிற்று என்று தகப்பனே ராஜா, எங்களுக்கு விரோதமாக எழுகின்ற பகைவர்களை நாங்கள் அன்பு செய்து அவர்கள் எதை பேசினாலும் தகப்பனே அதை நாங்கள் காது கொடுத்து வாங்காமல் என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் எங்களோடு கூட இருக்கும் போது நான் பயப்பட மாட்டேன், கண்ணீர் சிந்த மாட்டேன், என் அப்பா எங்களோடு கூட இருக்கிறார் என்று நாங்கள் முழு நம்பிக்கையோடு உண்மையே விசுவசித்து உண்மையே பின்பற்றி வாழக்கூடிய அப்பா எங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா மரித்தோரை உயிர் பெற செய்கிற தேவனால் இது எல்லாம் லேசான காரியம் தகப்பனே ராஜா, லேசான காரியம் தகப்பனே. எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் தகப்பனே ராஜா. நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் அப்பா உறக்க வராமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா பலவிதமான படிப்புகளை படித்து விட்டு தகப்பனே அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் எத்தனையோ பிள்ளைகள் தகப்பனே ராஜா இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தகப்பனே தங்கள் வாழ்க்கையை தற்கொலை செய்து கொள்ளுகிற அளவுக்கு தகப்பனே எத்தனையோ பிள்ளைகள் தகப்பனே அப்பா கண்ணீரால வேதனைகளால தகப்பனே ராஜா சொல்ல முடியாத வேதனைகளில் இருக்கிற ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஏற்ற காலத்தில் ஏற்ற வேலை நீர் அவர்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு வயது முதிர்ந்தவர்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த இரவு முழுவதும் தகப்பனே ஒவ்வொரு வீடுகளை சுற்றி நம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள அக்கினி கோட்டைக்குள்ள முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால எங்களுக்கு மீட்பு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால எங்களுக்கு விடுதலை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால எங்கள் கண்ணீர்கள் வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகிறது தகப்பனே. நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பங்களோட ஒவ்வொரு ரத்தத்தால முத்திரிடுகிறோம். யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக எங்களிடம் ஜெப விதவையை கேட்டார்களோ அவர்கள் ஒவ்வொரு தேவனுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் தகப்பனே. எல்லா தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அன்னை மரியாள் எங்களுக்கு தாயாக கொடுத்தவர். அன்னை மரியாள் வழியாக நாங்கள் எத்தனையோ நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் அப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா.
கேட்க மறந்த காரியங்களை எல்லாம் பெற்று கொடுங்க அப்பா. அப்பா இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க. வீடுகளை சுற்றிலும் ரத்தத்தால முத்திரிட்டு கொள்ளுங்க. உம்முடைய வான தூதர்களை அனுப்புங்க அப்பா. அப்பா எந்த ஒரு கெட்ட சொப்பனங்களும் எங்களை நெருங்கக்கூடாது அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எந்த வித சாத்தானின் கிரியைகளுக்கு எங்கள் குடும்பம் மீது அதிகாரம் இல்லை தகப்பனே ராஜா. உடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் வீடுகளில் ஒவ்வொரு மீது உச்சியன் தலை முதல் உள்ளங்கால் வரை தசை நாடி நரம்பு எலும்பு மச்சங்களில முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா விலை மதிக்க முடியாத ரத்தத்தால் முத்திரிடப்பட்டுள்ளோம் தகப்பனே ராஜா. எங்கள் மீது சத்துருவுக்கு அதிகாரம் இல்லப்பா. கொள்ளை நோய்களுக்கு அதிகாரம் இல்ல, நோய்களுக்கு அதிகாரம் இல்ல, கவலைகளுக்கு கண்ணீர்களுக்கு வேதனைகளுக்கு அதிகாரம் இல்ல தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. நீர் எங்களோடு கூடிய இந்த பேசின நேரங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகளும் மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகளும் மகிமை உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும் அப்பா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.